ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ருசியான உளுந்தங்கஞ்சி தான் செய்ய போகிறேன். ஒரு எண்ணெய் சட்டியில் அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த உளுந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காவையும் சேர்த்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடாகணும். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்க உளுந்து கலவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க விட்டுடலாம். உளுந்து கஞ்சி கொதிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்பவும் கொதிக்க விட்டுட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து கொடுத்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அருமையான நல்ல ஒரு டேஸ்டான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. உடனே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அவ்வளோதானே?
ம்.